செம்பருத்தி பூ வச்சு இந்த அளவுக்கு நம்ம அழகாக முடியுமா? கண்டிப்பாக ஆகலாங்க. லைவ் ரிசல்ட்டாக இன்றைக்கி பாருங்கள், முகம் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு. போட்ட எல்லா ஃபேஸ் பேக் விட இது வந்து செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக செம்பருத்தி பூவை இனிமேல் வந்து முடிக்கு மட்டும் இல்லைங்க, முகத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூவோட ஒரு சூப்பரான பொருளை சேர்த்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து கலர்ஃபுல்லாக நம்ம பிரைட்னஸாக இருக்குது பாருங்கள். முகம் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி கலர் ஆகணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த செம்பருத்தி ஃபேஸ் பேக்கை எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு முகம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சொல்ல முடியாத அளவுக்கு கலர் ஆயிடுவீங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தியை வச்சு இந்த அளவுக்கு அழகாக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் 100% ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்குதுங்க. செம்மையான ஒரு அழகுக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியம். முடிக்கு மட்டும் இல்லை, முகத்துக்குமே இது ஒரு செம்ம ரிசல்ட்டு. கலரை எப்படி கருப்பாக இருந்தாலும் அந்த செம்மையாக வந்து கலர் ஆகக்கூடியது. இது கூட நம்ம முக்கியமான ஒரு பவுட்ரு மட்டும் நம்ம இதில் சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா நாள்பட்ட அந்த கருப்புத்தன்மை இருந்தாலும் எடுத்துகிட்டு நல்லா உங்கள் முகத்தை வந்து நல்லா ஒரே ஃபேஸ் பேக்லேயே நல்லா ஜொலிக்க வைக்கிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 செம்பருத்தி பூ பக்கம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் அந்த பூவை மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டே வந்து தண்ணியில் வச்சு அலசிட்டு ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு 7-8 பூ பக்கம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுக்கிறப்போ இந்த மாதிரி வந்து அந்த குச்சி இல்லாமல் அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இந்த பூக்களை மட்டும்தான் நீங்கள் சேர்த்தணும். தண்ணியில் அலசாமல் இருந்தீங்கன்னா நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக வந்து பூவை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இங்கே பாருங்கள், இந்த ஜூஸை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா முகத்தில் போடுறப்ப கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு சல்லடை வச்சுட்டு அரைச்ச பேஸ்ட்டை நல்லா ஜெல்லி மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா அரைச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா அதோடய எசன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். ரொம்பவும் அது தண்ணி விட்டுறாதிங்க. அதே மாதிரி இந்த ஜெல்லு வந்து வடிகட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து சல்லடையில் போட்டுட்டு கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டிங்க அப்படின்னா அந்த ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு நல்லா தனியாக கிடைக்கும். தண்ணி சும்மா ஒரு 3-4 டீஸ்பூன் மட்டும் விட்டு அரைங்க. ஒரு 10 பூனாலும் நான் கொஞ்சம் தண்ணி விட்டேன். இருந்தாலும் பாருங்கள், நம்மளுக்கு ஜெல்லு இவ்வளோ தான் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்பலாம் வந்து இது கிடைக்காது. நீங்கள் அரைக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து அந்த ஜெல்லு கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா ஃபைனல் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஜெல்லு நல்லா வடிகட்டிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா ஜெல்லை வந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச திப்பு திப்பாக இருக்கிறது நம்மளுக்கு தேவைப்படாது. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இது வேண்டியது இல்லை நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா வந்து ஒரு கெட்டியான நல்ல ஒரு சூப்பராக ஒரு ஜெல்லு வந்து கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சா போதும், அவ்வளோதான். ஒரு 7-8 பூ போட்டிங்க அப்படின்னா ஒரு 3-4 டீஸ்பூன் வர்ற மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான பொருள்களை சேர்த்து இங்கே பாருங்கள், கையில் சும்மா தொட்டிங்கனாவே கலர் வந்து பிடிக்கும். இப்போ இதில் வந்து நம்ம முல்தானி மட்டி வந்து சேர்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இது எல்லா நாட்டு மருந்து கடையிலும் நம்மளுக்கு கிடைக்கும். முல்தானி மட்டி வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட முல்தானி மட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கடல மாவு வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் முல்தானி மட்டி சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான பிரைட்னஸ் கொடுக்கும். முகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முகப்பரு டாட் டாட்டாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக முல்தானி மட்டி முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு கடல மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு உங்கள் ஃபேஸுக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த ஜூஸ்லேயே நல்லா கலந்து விடுங்க. கட்டி சேராமல் நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வர மாதிரி நீங்கள் நல்லா கரைச்சி எடுக்கணும். தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா பசும்பால். நான் வந்து பசும்பால் சேர்க்குறேங்க. எல்லாத்துலேயும் எனக்கு பால் வந்து பெஸ்ட்டாக தெரியும், அதனால் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து அக்கா என்ன எல்லாத்துலேயும் பாலே சேர்க்குறீங்கன்னு கேட்காதீங்க. தயிர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஆப்ஷன் தான். பால் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தயிர் வந்து நல்லாவே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் கலரே வந்து மாறிடுச்சு பார்த்திங்களா. பசும்பால் வந்து கண்டிப்பாக முகத்துக்கு எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே அந்த முக சுருக்கம் அந்த பிரைட்னஸ் நல்லா கொடுக்கும். முகத்தில் எந்த ஒரு அழுக்குத்தன்மை இருந்தாலும் பால் வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ பால் நம்ம சேர்த்ததே வந்துங்க கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ இது நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் சாறு வந்து ஒரு 2 ட்ராப் மட்டும் விட்டுக்கோங்க. ஒரு 2 சொட்டோ 3 சொட்டோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அந்த இது விட்டதே பாருங்கள் கலர் அது எப்படி மாறுது அப்படின்ட்டு. லெமன் போட்டிங்கன்னா அந்த ஒரிஜினல் கலர் செம்பருத்தியோட கலர் வந்து அப்படியே வந்துடும். ரொம்பவுமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா நம்ம பாலில் வந்து இது சேர்க்குறப்ப என்ன ஆகுனா நல்லா அந்த கெட்டித்தன்மை கொடுத்து கலரே மாற்றிருச்சு பாருங்கள் லெமன் ஜூஸ் போட்டதே. இதுதான் லெமனோட அந்த வேலையே இதுதான். அதே மாதிரி முகத்தில் நம்ம அப்ளை பண்ணுறப்ப பிரைட்னஸ் அப்படியே கொடுக்கும் பார்த்தீங்களா. எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு.
லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு 2-3 சொட்டு லெமன் விட்டிங்கன்னா போதும், ஒரிஜினல் கலர் அப்படியே உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு பார்க்கவே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ரிசல்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முகத்தை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து சோப்பு போட்டு கழுவ விருப்பம்னா பாலில் வந்து காட்டனை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணி இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா முகம் வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த அழுக்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த க்ரீமை நல்லா ஒரு சூப்பரான இந்த செம்பருத்தி க்ரீமை செம்மையாக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. முல்தானி மட்டி நம்ம சேர்த்து வச்சு செய்கிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 வயசாக இருந்தால் கூட 20 வயசு மாதிரி முகத்தை நல்லா சுருக்கமெல்லாம் நீக்கி சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால டைட்டாக பிடிச்சிக்கும். செம்பருத்தி இது வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். கண்ணு கருவளையம், முக சுருக்கம், அப்புறம் வந்து முகத்தில் சில பேர்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா குழி குழியாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதவ இது இல்லாமல் அப்படியே குத்தி விட்ட மாதிரி, ஊசி குத்தி விட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இது வந்து சூப்பராக சரி செய்யும். பாருங்கள், ஃபேஸில் வந்து போடுறப்பவே நல்லா எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக சைனிங்காக இருக்குது அப்படின்ட்டு. கழுத்துக்கு எல்லா பக்கம் நீங்கள் போடலாம். குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து போடுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா விட்டுருங்க. இது வந்து முகத்தில் நல்லா ஊறி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு 15 நிமிஷமாவது அந்த face pack வந்து போட்டு காய வைங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க கண்ணு கருவளை வந்து போகுமான்னு. face pack ஒவ்வொன்றும் நான் சொல்கிறது பூராமே உங்களுக்கு கருமை வந்து சுத்தமாக எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஸ்கின்னில் வந்து பிரைட்னஸ் கொடுக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம காசை கொண்டு போய் நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் பார்லரில் கொடுத்தாலும் ஏதாவது ஒரு கெமிக்கல் வந்து நம்மளுக்கு ஒத்துக்காமல் போயிடும். அதுக்கப்புறம் முகமே வந்து கெட்டு போயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் நேச்சுரலான பொருளை வச்சு நீங்கள் செய்கிறப்ப நம்ம ஒவ்வொரு face pack வந்து ஒவ்வொரு ரிசல்ட்டு கொடுக்குது. அதே மாதிரி உங்கள் முகத்துக்கு எந்த face pack வந்து செட் ஆகுதோ அதை வந்து கண்டினியூவாக வந்து போட்டுட்டு வாங்க. நீங்கள் 10 பைசா செலவு இல்லாமல் நம்ம ஃபேஸை நம்ம பத்திரமா எந்த டேமேஜ் இல்லாமல் வச்சுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இதை நல்லா இப்போ காய விட்டுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூவோட வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த லெமன் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவுமே ஜில்னஸாக செம்மையாக இருக்குது. இப்போ வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து மசாஜ் கொடுத்துட்டு நம்ம போய் கழுவிட்டு வந்துடலாம். எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா பார்க்கலாம். கழுவுறப்பவே இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கழுவுங்க.
கண்ணு கரு வளையமெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. இப்போது முகத்தை கழுவிட்டு வந்துடலாம். நம்ம போட்ட ஃபேஸ் பேக்லேயே ஒரு 50-60% தான் அது நல்லா ரிசல்ட் எல்லாமே கொடுத்துச்சு. ஆனால் இந்த செம்பருத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் அதிகமாக வைக்கல, ஒரு 10 நிமிஷம் தான் வச்சுருந்தேங்க. முகத்தை பார்த்தா நான் சொல்ல வேண்டியதில் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு பிங்க்கு கலரில் சேலில் நல்லா பால் மாதிரி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம ஸ்கின்னு நம்ம போடுறப்ப நம்ம முகம் எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள். ரொம்ப அப்படியே சாஃப்டாக நல்லா ஒரு க்ளோவாக சூப்பராக இருக்குது. இந்த செம்பருத்தி பூ வந்து 20 நிமிஷம் உங்கள் முகத்தில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரிசல்ட்டு ரொம்ப அழகாயிருவீங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு பாருங்கள். லைவாகவே நீங்கள் பார்க்குறீங்க முகம் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு. நான் கழுவுனதே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் கழுத்து எல்லா பக்கமும் போட்டுட்டு நல்லா 20 நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் போய் மூஞ்சி கழுவிட்டிங்க அப்படின்னா அந்த லெமனும் பாலும் சேர்த்துக்கிறனால நல்லா பிரைட்னஸ் கொடுக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.